இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் திருவசனம். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சிந்தித்ததுண்டா? இந்த நாள் வரை நாம் வாழ்ந்திருக்கின்றோம். எத்தனையோ ஆண்டுகள் கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்தி வந்திருக்கிறார். நம் தேவைகளை சந்தித்தார். துவண்டு விழும்போது தூக்கி எடுத்திருக்கின்றார். நோயில் அவஸ்தைப்பட்டபோது குணமாக்கி இருக்கின்றார். அதையெல்லாம் நினைத்து நன்றி கூறியதுண்டா? நம் நினைவில் இருக்கும் நிகழ்வுகள், நம் நினைவிலிருந்து மறந்து போன நிகழ்வுகள் எல்லாவற்றின் ஊடாயும் அது நல்லதோ தீயதோ நம்மை கைப்பிடித்து நடத்தி இருக்கின்றார். வெற்றி பெற்ற நாட்களில் தோளை தட்டி இன்னும் முயற்சிக்க தூண்டுதலாக இருந்திருக்கின்றார். தோல்வி உண்டான வேளைகளில் நம் கண்ணீரை துடைத்து ஆறுதலான வசனங்களின் மூலம் நம்மோடு பேசியிருக்கின்றார். மனிதர்கள் நம் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் புதிதாய் வருவார்கள், பிரிவார்கள். ஆனால் எல்லா வேளைகளிலும் நம்மை கைவிடாத நல்ல தேவன் இயேசு ஒருவரே. அவரை அன்றாடம் நன்றியோடு நினைத்து நாம் துதிக்க வேண்டும். இன்றைய வசனத்தில் தாவீது அதைத்தான் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். கவனியுங்கள். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். அவரது நாவில் இயேசுவின் புகழ் எப்போதும் ஒலித்துக்கொண்டே இருந்ததாம். நம் நாவில் தினமும் என்னென்ன வார்த்தைகள் ஒலித்துக்கொண்டே இருக்கின்றது? அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் நம் அனைவரின் இருதயத்தின் அடிநாதத்தில் இருந்து தேவனாகிய இயேசுவை துதிக்கின்ற சப்தம் வந்து கொண்டே இருக்க வேண்டும். முதலில் அதை பழக்கப்படுத்தும் போது அவ்வப்போது மறந்து விடுவோம். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு நாம் என்ன வேலை செய்து கொண்டு இருந்தாலும் பயணத்தில் இருந்தாலும் சும்மா அமர்ந்திருந்தாலும் எப்போதும் அவரை துதித்துக் கொண்டே இருப்போம். அவரது துதி எப்போதும் உங்கள் நாவில் இருக்கும்போது உங்கள் நாவு, உங்கள் வார்த்தைகள் முதலில் தூய்மையாகும். அடுத்தது உங்கள் உள்ளமும் சுத்திகரிக்கப்படும். எப்போதும் நன்மைக்கு ஏதுவான சொற்கள் மட்டுமே உங்கள் வாயிலிருந்து பிறக்கும். அது கேட்கும் அனைவரையும் தேற்றும் வார்த்தைகளாக இருக்கும். மேலும் நீங்கள் இயேசுவை துதிக்கும்போது அவர் அந்த இடத்தில் இறங்கி வருவார், பிரசன்னமாயிருப்பார். ஏன் தெரியுமா? துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தேவன் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது துதி எப்போதும் என் நாவில் இருப்பதாக. உம்மை எக்காலமும் என் மனம் போற்றுவதாக. உமது புகழ் எந்நேரமும் என் நாவில் ஒலித்துக் கொண்டே இருப்பதாக. அதன் வழியாய் நான் சுத்திகரிக்கப்பட்டு உமது அண்டை நெருங்கி வர கிருபை புரியும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.